hollywood படத்தில் நடிக்க இருக்காங்க ஸ்ருதிஹாசன். இது குறித்த ஒரு தகவல் இப்போ இணையதளத்தையே கலக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குனரில் ஒருவராக இருக்கவர் தான் ஏஆர் முருகதாஸ். அவரோட இயக்கத்தில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் தான் ஏழாம் அறிவு. இந்த படத்தின் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமானவங்க தான் ஸ்ருதிஹாசன். இவங்க அதுக்கப்புறம் தமிழ் படங்கள் அதிகமாக நடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ சமீபத்தில் தெலுங்கு படங்கள் அதிகமாக நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் ஹாலிவுட் இயக்குனரான பிலிப் ஜான் இயக்கத்தில் சர்வதேச படம் சென்னை ஸ்டோரி அப்படிங்கிற படம் உருவாக இருக்குது. இந்த படத்தில் சமந்தா நடிக்க இருக்காங்க மற்றும் இந்த படம் ஒரு காமெடி நாவலை மையமாக கொண்டு எடுக்க போகிற படம் அப்படிங்கிற தகவல்லாம் ஏற்கனவே கசிஞ்சது. இந்த நிலையில் சமந்தா இந்த படத்தில் சில பல காரணத்தினால விலகியிருக்காங்க. இந்த இடத்துக்கு யாரை போடலாம் அப்படின்னு எல்லாருமே தேடிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இந்த கதாபாத்திரத்துக்கு ஸ்ருதிஹாசனை நடிக்க வைக்க ஒப்பந்தம் இருக்கிறதா தகவல்கள் ஆல்ரெடி அன்அஃபிஷியலாக வெளியாச்சு. இந்த நிலையில் இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை இப்போ தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடச்சிருக்கு. இது தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தும் அப்படின்னு திரை வட்டாரங்கள் நம்புகிறாங்க. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.